புதைக்கப்பட்ட ஒரு காதல். கவி சொல்கிறார் Makkal Nanpan Sammanthurai Ansar, சவுதி அரேபியாவிலிருந்து. உன்னை எப்படி நான் மறப்பேனடி? மறக்கும் காதலா நாம் செய்தது? இல்லை இறக்கும் காதலா நாம் செய்தது? சாகும் வரை சிறக்கும் காதலல்லவா நாம் செய்தது? ஒருமித்து இணைந்தது நம் இருவர் நெஞ்சி, அதற்கு வைத்தார்களே நம் உற்றார் நஞ்சி. அதனால் போனதடே நம் மனமோ பிஞ்சி. இவள் இல்லை என்றால் வேறொருத்தி என்கிறார்கள், அந்த யாரோ ஒருத்தி இருப்பாளோ உன்னொருத்தி போல். உன் அம்மாவும் அண்ணனும் கொய்தார்கள் நம் அன்பை, எய்தார்கள் நெஞ்சில் அம்பை. நான் ஆயிரம் ஆயிரம் பெண்களை பார்த்தாலும் அவர்களை என் கண்களுக்குத்தானே பிடிக்கிறது. உன்னை மட்டும் தானடி என் மனதுக்கு பிடிக்கிறது. கரைக்கு வந்த மீனாய் தினம் நான் துடிக்கிறேனடி, சந்தோஷமாய் இருப்பதை போல் தினம் நடிக்கிறேனடி. உன்னை என் கண்ணுக்குள் வைத்து பார்த்திருப்பேனடி நான் மண்ணுக்குள் போகும் வரை. உன்னை என் கண்ணுக்குள் வைத்து பார்த்திருப்பேனடி நான் மண்ணுக்குள் போகும் வரை. கத்தரித்து விட்டார்களே நம் காதலை, சுட்டெரித்து விட்டார்களே நம் காதலை. நீ எவ்வளவோ எனக்கு பக்கத்தில் இருந்தவள், நான் பார்த்திருக்க வளர்ந்தவள். உன் நிறம் என்ன எனக்கு தெரியுமடி, உன் குணம் என்ன எனக்கு புரியுமடி. இதைவிட பொருத்தம் வேணுமா நம் இருவருக்கும்? உன் மனநாளில் நீ என்ன பாடுபட்டிருப்பியோ, இன்றும் அதை நான் உணர்கிறேனடி. தினம் நெருப்பில் விழுந்ததைப் போல் பதறுகிறேனடி. மனமில்லா உன்னை மணவரைக்கு ஏன்தான் இரக்கமில்லாது கொண்டு போய் அமர வைத்தார்களோ? உன்னை பெற்றோரும் சுற்றோரும் காசு பணம் பார்த்தார்கள், சொத்து சுகம் பார்த்தார்கள், காணி பூமி பார்த்தார்கள். உன் விருப்பம் என்ன பார்த்தார்களா? அதை பார்க்கலையே, உன்னை என்னோடு சேர்க்கலையே. உன்னிடம் ஒன்று மட்டும் கெஞ்சிக் கேட்டுக்கொள்கிறேன், என் கண்ணெதிர் மட்டும் நான் வரும்போது நின்று விடாதே. உன்னை அந்த கோலத்தில் பார்க்கும் அளவுக்கு எனக்கு துணிவில்லை. உன்னிடம் ஒன்று மட்டும் கெஞ்சிக் கேட்டுக்கொள்கிறேன், என் கண்ணெதிர் மட்டும் நான் வரும்போது நின்று விடாதே. உன்னை அந்த கோலத்தில் பார்க்கும் அளவுக்கு எனக்கு துணிவில்லை.
உன்னை பெற்றோரும் சுற்றோரும் காசு பணம் பார்த்தார்கள், சொத்து சுகம் பார்த்தார்கள், காணி பூமி பார்த்தார்கள். உன் விருப்பம் என்ன பார்த்தார்களா? அதை பார்க்கலையே, உன்னை என்னோடு சேர்க்கலையே. புதைக்கப்பட்ட ஒரு காதல். கவி சொன்னார் மக்கள் நண்பன் Sammanthurai Ansar, சவுதி அரேபியாவில் இருந்து.